எப்ப தேவனுடைய வார்த்தையை நாம கேட்கிறோமோ, கவனிக்கிறோமோ, செயல்படுத்துறோமோ, அப்போ எல்லாவற்றுக்கும் மேலான சமாதானம், அதுதான் இன்னைக்கு இல்லாம இருக்கிறோம்ல. இந்த சமாதானம் எப்படி இருக்கும்னாக்கா, நதியை போல எப்பொழுதும் பாய்ந்து கொண்டிருக்கிற நதியை போல நம்முடைய சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. எங்குமே நாம இடரல் அடைய மாட்டோம். சமாதானத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுத்து கொண்டே இருப்பார் என்றார். அல்லேலூயா. ஆமென் சொல்லாமே. எத்தனை பேருக்கு சமாதானம் இல்ல? எத்தனை பேருக்கு சமாதானம் இல்ல? வார்த்தையில பலப்படுங்க. ஆமென் சொல்லாமே. வார்த்தையில பலப்படுங்க. தேவ வார்த்தையில பலப்படும் பொழுது தொலைந்து போன உன்னுடைய சமாதானம், இல்லாத உன்னுடைய சமாதானம், இழந்து போன உன்னுடைய சமாதானம் தேவ வார்த்தையினால் மறுபடியும் உனக்கு நதியை போல புரண்டு போக செய்வார் உன்னுடைய சமாதானத்தை. அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனுக்கு நாம நன்றி செலுத்தலாமா? ஆமென். அல்லேலூயா. ஆகையால வார்த்தை இல்லைன்னு சொன்னா வாழ்க்கையும் இல்ல, சமாதானமும் இல்லை. ஆமென். வாலாக்காமல் தலைன்னு சொன்னா, கீழாக்காமல் மேலாக்குவேன்னு சொன்னா, தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் வார்த்தையின்படி நடக்கிற மனுஷனை தேவனாகிய கர்த்தர் அவருடைய கண்மலையின் மேல நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். வார்த்தை ஆதியில இருந்தது. ஆமென். அந்த ஆதியில இருக்கிற வார்த்தை எப்போ நமக்குள்ள வந்துச்சோ அந்த ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொண்ட சந்தோஷம் இன்னைக்கு நம்மளால காண முடியல. ஆமென். வார்த்தை ரொம்ப தெளிவா சொல்லுது, என் வார்த்தை உனக்குள்ள நிலைத்திருக்கும் பொழுது அந்த வார்த்தை உன்னை மிகுந்த சமாதானத்தோடு கூட வைத்துக் கொள்ளும்னு சொல்லுது. அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் தலையாக்கி கீழாக்காமல் மேலாக்கும்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது மறுபடியும் உனக்கு சமாதானத்தை கொடுக்கும்னு சொல்லி இந்த வார்த்தை சொல்லுது. ஆமென். இந்த வார்த்தையானவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அந்த வார்த்தை தான் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தது. அந்த வார்த்தை தான் நமக்காக சிலுவையில அடிக்கப்பட்டது. அந்த வார்த்தை தான் நமக்காக காயங்கள் பட்டது, அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது, எல்லா ரத்தத்தையும் சிந்தப்பட்டு அதே வார்த்தை தான் நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக அந்த வார்த்தை ஜீவனையே விட்டது. அந்த வார்த்தை மறுபடியும் நமக்காகவே எழுந்தது. அந்த வார்த்தை நமக்காகவே பரத்திற்கு ஏறி இன்றைக்கு வார்த்தையாய் அமர்ந்திருக்கிறது. அந்த வார்த்தை தான் மறுபடியும் நமக்காகவே வரப்போகிற கிறிஸ்துவாய் இருக்கிறது. கிறிஸ்துவே நீர் வாரும். நீர் வரும்பொழுது உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவனாய் செவி கொடுத்தவளாய் நான் உமக்காக காத்திருக்கிறேன்னு சொல்றவங்கெல்லாம் அந்த வார்த்தையை நம்பியிருங்க. கிறிஸ்து வரும்பொழுது அவருக்கு நேராக எதிர்கொண்டு செல்ல அந்த வார்த்தை நமக்கு உதவும், உங்களுக்கு உதவும். வார்த்தை உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.